வணக்கம் MKBT 360 number. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கத்தார் ஏர்போர்ட். உலகத்திலேயே மிகச்சிறந்த ஏர்போர்ட், அதாவது பெஸ்ட் ஏர்போர்ட்டுங்கிற அவார்டை 2004க்கு வாங்கின ஏர்போர்ட்டு தான் வந்து கத்தார் ஏர்போர்ட்டு. கத்தார்லேருந்து கொச்சிக்கு நான் வந்து கிளம்பியிருந்தேன் ஒரு 15 நாள் லீவில். அப்போ வந்து கத்தார் ஏர்போர்ட்லேருந்து தான் நான் ஒர்க் ஃப்ளைட்டு. இப்போ நம்ம வந்து கத்தார் ஏர்போர்ட்டில் உள்ளே வந்து டிபார்ச்சரில் நிற்கிறோம். டிபார்ச்சரில் வந்து கரெக்டாக ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் தான் இருந்துச்சு. வேறு எல்லா ஃப்ளைட்டும் ஜாஸ்தி. அதனால் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸோடைய கேட் வந்து செக்இன் கவுண்டர், அதாவது கரெக்டாக 9:50க்கு ஃப்ளைட்டுன்னா அவங்க வந்து ஒரு 7 மணிக்கு தான் திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கரெக்டாக ஒரு 6:30க்கெலாம் வந்து ஏர்போர்ட் வந்துட்டேன். ஏர்போர்ட் வந்துட்டு ஒரு 30 மினிட்ஸ் டிபார்ச்சர் கேட்டுக்கிட்ட வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த இடத்த வந்து நம்ம வீடியோ எடுத்தோம். அதுதான் வந்து டிபார்ச்சர் ஏரியாவுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போயிடலாம். இது வந்து இப்போ வெயிட் பண்ணுறோம். ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸோடைய கவுண்டர் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து நம்மளுடைய இந்த செக்இன் பேக்கேஜ் எல்லாம் வந்து போட்டுட்டு நம்மளுக்கு வந்து 30 கிலோ லக்கேஜ் அலோடு. பட் நான் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகல, ஒரு 15 கிலோ தான். ஹேண்ட் லக்கேஜில் ஒரு 4 கிலோ இருக்கும், அவ்வளோதான். மொத்தமே ஒரு 19 கிலோ தான் கொண்டுக்கிட்டு போயிருந்தேன். நம்ம வந்து செக்இன் கவுண்டரில் வந்து இப்போ நம்ம செக்இன் முடிச்சிட்டோம்னா அடுத்த நேரம் வந்து கத்தாரோடைய நேஷ்னல் ஐடி, அதாவது கத்தாரோடைய ஒர்க் பர்மிட், அந்த ஐடி இருந்துச்சுன்னா வந்து நம்மளோட ஆதார் கார்டு மட்டும் நம்ம வந்து இமிக்ரேஷனில் வந்து வெயிட் பண்ண வேண்டியதில்லை. நேராக ஸ்பீடு கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த ஸ்பீடு கேட் ஃபெசிலிட்டி மூலமாக நம்ம வந்து உள்ள சீக்கிரமாக என்ட்ரு ஆயிடலாம். நம்மளுடைய பாஸ்போர்ட் ப்ளஸ் அந்த ஐடியை காட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஸ்பீட் கேட்டில் நமக்கு ஆக்சஸ் கிடச்சிரும், உள்ளே போயிடலாம் நம்ம. அதாவது இப்போ நம்ம வந்து லைனுக்கு வந்தது ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸோடைய அந்த கவுண்டர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே மற்ற ஏர்லைன்ஸ் இருந்தால் எப்போவுமே அதில் ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம எப்போ வேணாலும் செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். ஆனால் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸை பொறுத்தளவு நம்ம எந்த டைமில் நம்ம கிளம்புறோமோ அதுலேருந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து அந்த செக்இன் கவுண்டரை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ கத்தார் ஏர்லைன்ஸோ இண்டிகோ அல்லது வேறு கல்ஃப் ஏர், எத்திகாத் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நம்ம உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். அதாவது நைட்டு ஃப்ளைட்டாக இருந்தால் காலையிலே கூட நம்ம போய் செக்இன் பண்ணிட்டு உள்ளே இருக்கலாம். பட் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் அந்த இது கிடையாது. அதனால் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து செக்இன் முடித்தாச்சு. செக்இன் முடித்த உடனே நேராக நம்மளுடைய இது டிபார்ச்சர் ஏரியாவுக்கு வந்தாச்சு. டிபார்ச்சர் ஏரியாவிலேருந்து இப்போ நம்ம இமிக்ரேஷன் போகிறோம். இமிக்ரேஷனில் நம்மளுடைய கார்டை வச்சுட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னா இந்த பக்கத்து வந்துடலாம். இதுதான் வந்து உள்ளே வந்து டிபார்ச்சர் ஏரியா ஃபுல்லாக. அதாவது இங்கே வந்து பாருங்கள், அந்த ஒரு பெரிய பொம்மை தெரியுது, டெடி பியர். அதுக்கு டெடி பியர்பாங்க. அந்த டெடி பியர் தான் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் ஏரியா. இந்த இதுக்கு தான் வந்து உள்ளே வந்துட்டோம்னா இந்த தான் நம்ம ஃபஸ்ட் நம்மளை வந்து welcome பண்ணக்கூடிய இது வந்து இந்த டெடி பியர் தான். இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸு, கடைகள், ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே வந்து இன்ஃபர்மேஷன் டெஸ்க் இருக்குது. இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் போய்ட்டு நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் வேணுன்னாலும் கேட்டுக்கலாம். நம்மளுடைய ஃப்ளைட் டைம் அல்லது வேறு என்ன ஏர்போர்ட்டில் வேணும்னாலும் அவங்கள்ட்ட வந்து அசிஸ்டன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது பெஸ்ட் ஏர்லைன்ஸ், பெஸ்ட் ஏர்போர்ட் அப்படிங்கிறதுனால பெஸ்ட் ஏர்போர்ட் வந்து கத்தார்னு பார்த்திங்கன்னா பெஸ்ட் ஏர்லைன்ஸ் வந்து கத்தார் ஏர்வேஸ்.
நல்லா தெரிஞ்சுங்க. HIA தான் வந்து ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இதோடைய பேர் வந்து ஃபுல் பேர். உலகத்தில் இருக்கக்கூடிய 40,000 விமான நிலையங்களில் வந்து சிறந்த விமான நிலையமாக வந்து இந்த விமான நிலையத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் தான். அதாவது உள்ளே இருக்க டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி அதுவும் தனி அவார்டு வாங்கியிருக்குது. அதே மட்டும் இங்கே இருக்கக்கூடிய கத்தார் ஏர்லைன்ஸ் தான் வந்து பெஸ்ட்டு வேர்ல்ட் ஏர்லைன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய லான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய லான்ச்சஸ்லாம் இருக்குது. அல்மகா lounges, silver lounge, platinum lounge அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லான்ச்லாம் இருக்குது. அது வந்து பெஸ்ட் லான்ச்சுக்கான அவார்டுலாம் வாங்கியிருக்குது. இந்த ஏர்போர்ட்டில் அப்படி என்ன ஃபெசிலிட்டிலாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பெரிய கார்டன் இருக்குது. உள்ளே வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென் பகுதியிலேருந்து வடபகுதிக்கு மெட்ரோ ட்ரெயின் விட்ருக்காங்க. அதாவது ஏர்போர்ட்டுடைய அந்த லாஸ்ட்டு, இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த ட்ரெயின் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க, பேக்கேஜ் கிளைம், ட்ரான்ஸ்ஃபர் ஏரியா. அதாவது நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் போகிறவங்க அந்த ட்ரான்ஸ்ஃபர் பக்கத்து ஏறிக்கலாம், பேக்கேஜ் கிளைம் பண்ணுறவங்க பேக்கேஜ் கிளைம் பண்ணிக்கலாம், இப்போ அந்த வழியில் ஏறிக்கலாம். ஆனால் ஒரே ட்ரெயின் தான். இப்போ இந்த ட்ரெயினில் நம்ம வந்து ஏறி நம்ம இப்போ வந்து நார்த் பக்கத்து போகிறோம். அதாவது அதுக்கு பேர் வந்து கார்டன் ஏரியாம்பாங்க. டெடிபேர் ஏரியா வந்து சவுத்து, கார்டன் ஏரியா வந்து நார்த்து. அந்த கார்டன் ஏரியாவுக்கு நம்ம போகிறோம். ஏன்னா அந்த பக்கத்து இருக்கக்கூடிய ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ட்ரெயின் ஃபெசிலிட்டி வந்து கரெக்டாக அவங்கள வந்து ஒரு 2 மினிட்ஸில் கொண்டு போய் அங்கே விட்டுரும். அதுக்காண்டி இந்த ட்ரெயின் வச்சுருக்காங்க. நீங்கள் நடந்து போனாலும் அல்லது அந்த ட்ராவலேட்டரில் நடந்து வாக்கலேட்டரும்பாங்க இங்கெல்லாம். ஆனால் ட்ராவலேட்டர் தான் அது உண்மையான பேர். அதில் நடந்து போனாலுமே கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 minutes ஆகும் அந்த எண்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய ஃப்ளைட்டு அந்த பக்கத்து வந்து இறங்கும், இந்த பக்கத்து இறங்குற மாதிரியே. ஸோ இந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரத்தில் அங்கே போயிடலாம். அதுக்கான தான் வந்து இந்த ட்ரெயினை வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. ரெண்டு ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க, இந்த பக்கத்து ஒன்று, அந்த பக்கத்து ஒன்று. உள்ளே வந்து இந்த ட்ரெயின் போகிறது பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஒரு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒயிட் கலரில் ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட் கிளாஸில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ வந்து இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இறங்க வேண்டிய இடம் வந்த உடனே நம்ம அந்த ட்ரெயினை கொஞ்சம் நேரம் பார்த்தோம். அதாவது அடுத்த ட்ரெயின் எப்படி போகுது, இந்த ட்ரெயின் எப்படி போகுதுன்ட்டு அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுலேயே இந்த மாதிரி ட்ரெயின் வச்சு அப்புறம் கார்டன், பெரிய டெடி பியர், பெரிய ஃபுட் கோர்ட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு ஏர்போர்ட்டாக இல்லை வேறு ஒரு பெரிய ஷாப்பிங் மாலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நமக்கு ஒரு டவுட் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து உள்ளே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஏர்போர்ட்டில் தான் இருக்கிறோமா இல்லை பெரிய ஷாப்பிங் மால்களில் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த ட்ரெயின் வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் போகிற ட்ரெயினையும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் வந்து இங்கே ஒன்று பெரிய கேலக்ஸி வகையில் ஒரு கோல்டன் ரிங் ஒன்று தூக்கிக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா அதை வந்து அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். நாம் இருக்கிற இடத்து வந்து நார்த் நோடு. அதாவது நார்த் நோடுனா சவுத் நோடுங்கிறது டெடி பேர் ஏரியா, நார்த் நோடுங்கிறது வந்து கார்டன் ஏரியா. இந்த கார்டன் ஏரியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு அழகான இன்னொரு இடம் இருக்குது. அந்த இடத்த நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம். அதாவது கத்தார் ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த இடத்துக்கும் ஒரு தரம் போய் பாருங்கள். Garden, teddy bear, food court, டியூட்டி ஃப்ரீ ஷாப்பெல்லாம் தாண்டி இன்னொரு இடம் இருக்குது. அதுதான் வந்து சூக்கல் மத்தார் அப்படிம்பாங்க. அதாவது அரபு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பழமையான கடை வீதியுடைய இதுதான் சூக்கல் மத்தார். எப்படி நம்ம திருச்சி சென்னை ஏர்போர்ட்லலாம் வந்து தஞ்சாவூர் காரைக்குடி கைவினை பொருட்கள்லாம் இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் அந்த மாநிலத்துடைய அந்த நாட்டுடைய கலாச்சார பொருட்களை விற்பனை செய்கிறதுக்குன்னு ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வந்து கத்தாரில் அவங்களுடைய கலாச்சார பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கு அதை காட்சிப்படுத்துறதுக்கும் ஒரு இடம் தான் வந்து சூக்கல் மத்தார்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம இருக்கிறோம். போனது பழங்காலத்து இசை கருவிகள், அப்புறமா வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த புக்குகள், வரலாறுகள், அது மட்டும் இல்லாமல் அவங்க பயன்படுத்திய அந்த பொருட்கள், அதாவது நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த டின்னு, அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைசிஸு, அந்த மசாலா பொருட்கள், அப்புறம் அவங்க பயன்படுத்தி முத்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்திய அந்த படகுகள், அதோடைய 3Dயில் இருக்கக்கூடிய அந்த வாட்டரு ஃபவுண்டைனு, இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதற்கு அப்படியே நம்ம பார்த்துட்டோம்னா உள்ளே வந்து இந்த பனை ஓலையில் வேயப்பட்ட பொருட்கள்லாம் இருக்கும். அந்த கூடைகள், அதை மட்டும் குருது, அரிசி, இதில் தானியங்கள்லாம் கொட்டி வைக்கிறதுக்கான குருது இருக்கும். அவங்களுடைய இந்த சின்ன சின்ன கைவினை பொருட்கள். இதை தாண்டி வந்து நம்ம அடுத்து போய் பார்த்தோம்னா அவங்களுடைய இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, அப்புறம் டேட்ஸ், பேரிச்சம்பழம், அவங்களுடைய அந்த ஆண் பெண் அணியக்கூடிய அந்த அவங்களுடைய அந்த கலாச்சார ட்ரெஸ், சீருடைகள், இதெல்லாம் வந்து அங்கே வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா இந்த மாதிரியான பக்கி வந்து வண்டிகளை வந்து நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். இது யாருக்கான உபயோகம்? இந்த பக்கி வாகனங்கள், அதாவது பேட்டரி வாகனங்கள் யாருக்கு பயன்படுது அப்படின்னா வந்து மாற்றுத்திறன் மக்கள், அதாவது ஸ்பெஷல் நீட் பீப்புள், அப்புறம் வந்து வயதானவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள், இந்த மாதிரியான குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டியை வந்து இலவசமாக இங்கே ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நம்ம முன்னாடியே ஏர்லைன்ஸ்லேயே சொல்லி வைக்கலாம், அல்லது வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெஸ்க்லேயோ அல்லது கத்தார் ஏர்வேஸ் இன்ஃபர்மேஷன் டெஸ்க்லேயோ போய் சொன்னோம்னா அவங்க இந்த வண்டியை நமக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இந்த வண்டியை வந்து ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துல இருந்து எந்த ஒரு இடத்துக்கும் அவங்க இலவசமாக கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளுடைய போர்டிங் பாஸ் காட்டினாலே போதும், அவங்க வந்து அழகாக கூட்டிகிட்டு போய்ட்டு நம்மளை கரெக்டாக இறக்கி விட்ருவாங்க. ஃப்ளைட்டோடைய அந்த போர்டிங் கேட் வரலும், அதாவது அந்த எந்த நம்ம கேட்டில் ஃப்ளைட் ஏற போகிறோமோ அந்த கேட்டுக்கு பக்கத்தில் கொண்டு போய் விட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நம்மளை வீல் சேர் மூலமாக உள்ளே வந்து ஃப்ளைட்டோட ஏர்க்ராஃப்ட் வரலும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு இங்கே ஏர்போர்ட்டில் அந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து வந்திருக்கிற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியா, அதாவது பார்க்கு. இந்த பார்க் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பார்க்குகளை போலவே, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் பார்க் போலவே தான் இருக்கும். உள்ளே வந்து எல்லா வகையான மரங்களும் இருக்குது. வாழை மரத்துலேருந்து அனைத்து வகையான மரங்களையும் நான் பார்த்தேன். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உள்ளே இதெல்லாம் எப்படி அந்த அளவுக்கு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இயற்கையாகவே தான் பராமரிக்கிறாங்க. அதாவது இதுக்கு சூரிய ஒளி கிடைக்கணுங்கிறதுக்காண்டியே இது டே டைமில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஒளி வந்து இதோடைய இந்த மரங்கள் மேலே நேரடியாக படுற மாதிரியே வந்து அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கட்டடத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க அதை வந்து டிசைன் பண்ணி அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் வந்து ஆர்ச்சல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்க்கு. இங்கே வந்து வரக்கூடிய லாங் ஹால் ஃப்ளைட்டிலேருந்து வரக்கூடிய பேசஞ்சர்ஸ்லாம் இங்கே வந்து டேரெக்டாக வந்து ஸ்டே பண்ணுவாங்க. அதாவது அவங்களுடைய அந்த டைம் ஃபுல்லாக இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. புக்கு படிக்கிறது. அப்புறம் இங்கே வந்து மரக்குடில் இருக்குது, அதாவது அந்த ஹட்டு, அதுக்குள்ளே தங்கிக்கலாம். இங்கே வந்து சார்ஜிங் போட்டு உள்ளே வந்து கெஃபிட்டேரியா, ஃபுட் கோர்ட் எல்லாமே இருக்குது. அங்கனக்குள்ளே சாப்பிட்டுட்டு அங்கே ஸ்டே பண்ணுவாங்க. இந்த ஏர்போர்ட்டில் இன்னொரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது உள்ளே வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது, ஆரிக்ஸ் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நம்ம ரூம் புக் பண்ணி நம்ம தங்கிக்கலாம். அதில் வந்து டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம் அந்த மாதிரி இருக்குது. அங்கே நம்ம வந்து தங்கிக்கலாம். அதுக்கு நம்மளுடைய போர்டிங் பாஸ் கொடுத்துட்டோம்னா உள்ளே வந்து நம்ம பாஸ்போர்ட்டும் போர்டிங் பாஸும் காட்டினோம்னா உள்ளே போய் நம்ம தங்கிட்டு காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு, வாட்டர் எல்லாமே கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரும்பாலான பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்குக்கு தான் வந்துடுவாங்க. அதாவது இந்த கார்டன் வந்துட்டு இங்கே கார்டனில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஹட் ஒன்று இருக்குது, மரக்குடில். அதில் வந்து தங்கிக்கலாம், ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. சின்ன சின்னதாக வந்து பவமெண்ட் மாட்டம் வச்சு நம்ம உட்காந்துக்கிற மாதிரி, நம்ம ப்ரைவேசியாக இருக்கிறது கூட அந்த இதுலேயே வந்து சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்டு அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. எதிர்த்த மாதிரியே நிறைய ஃபுட் கோர்ட்டெல்லாம் இருக்குது. அங்கே நம்ம சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடுகளை இங்கே வந்து வாங்கிட்டு வந்துட்டு கூட டேக் அவே ஃபுட்டாக வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூராக இருக்கும். காரணம் வந்து நிறைய சிசிடிவி கேமராக்கள், அப்புறம் வந்து செக்யூரிட்டி பர்சனல்ஸ் கண்டினியூ பேட்ரோலிங்கில் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே நம்ம மேலே ஏறினோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் டைம் ரொம்ப, அதாவது நான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்ததுனால என்னால் வந்து ரொம்ப நேரம் சுற்ற முடியலை. நான் இங்கேருந்து டேரெக்டாக உடனே கிளம்பி போர்டிங் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அதை அப்படியே பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு ஒவ்வொரு இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாம் போய் கொஞ்சம் நேரம் பார்த்தேன். டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து ஏன்னா வேர்ல்டுலேயே வந்து பெஸ்ட்டு டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கத்தார் ஏர்போர்ட்டில் தான் இருக்குது. நம்மளுடைய ஃப்ளைட் டைம் வந்து கரெக்டாக 9:50ன்னு சொல்கிறதுனால நம்ம உடனே திரும்பி ரிட்டன் போயிடலாம். என்னுடைய ஃப்ளைட் வந்து நிற்கிறக்கூடிய இடம் வந்து நான் ஏறுற இடம் வந்து A6ல் இருந்துச்சு. 6 போகணும்னா நம்ம வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து சியில் நிற்கிறோம். சி முடித்து பி, பிக்கு அடுத்து ஏ, அப்போ போகணும். ஸோ அந்த நம்ம ஏக்கு போகிறதுனால நம்ம மேலே ட்ரெயின் யூஸ் பண்ணலை. இந்த தடவை நம்ம வாக்கலேட்டரில் யூஸ் பண்ணிட்டேன். அதாவது இந்த ட்ராவலேட்டரில் அப்படியே நம்ம பார்த்துட்டே போக முடியும் ஒவ்வொரு கேட்டாக. அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் போய்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் வந்து உள்ள கேட்டுக்கு வந்துட்டேன். கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து தோசை ஃபேக்ட்ரியில் இருந்துச்சு. தோசை ஃபேக்ட்ரியில் போய் பார்த்தேன். 40 ரூபாய்க்கு ஒரு தோசை இருந்துச்சு. சரி, அந்த தோசையோட ஒரு பார்சலையும் நான் வாங்கி கையில் வச்சுக்கிட்டேன், ஃப்ளைட்டில் சாப்பிட்லான்னு. இருந்தாலும் ஃப்ளைட்டில் நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு தெரியும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃபுட்டு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு. அதாவது எல்கேஜி போகிற குழந்தைக்கு நம்ம எப்படி கொண்டு ஃபுட்டு கட்டி கொடுப்போமோ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. கொஞ்சோண்டு ரைஸ், அதாவது ஒரு கை அளவில் ரைஸும் அதுக்கு வந்து தனியாக ஒரு கிரேவி சால்னா, இதுக்கு வந்து 600 சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்தியன் கவர்மெண்ட்டு ஆப்ரேட் பண்ணப்போ கூட வந்து காம்ப்ளிமெண்ட்ரி மீல்லாம் கொடுத்தாங்க. இப்போ வந்து எதுவுமே கொடுக்குறதில்ல. ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் தான். எதாக இருந்தாலுமே சார்ஜ் பண்ணுறாங்க. ஆமாம், காஃபி டீ உள்ளே வாங்கினாலும். ஆனால் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ஸை இந்தியன் கவர்மெண்ட் வச்சுருந்தப்போ வந்து அவங்க எப்படி பராமரிச்சாங்கங்கிறது தெரியாது. பட் வந்து பேசஞ்சர் சர்வீஸ் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ டாட்டா கிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த இதை எதிர்பார்க்க முடியலை. காரணம் வந்து ஒரு charging port mostly budget carrier ஏர்லைன்ஸில் கிடையாது. இருந்தாலும் இந்த இதில் வந்து ஒரு ப்ளக்கு அடாப்டர் வச்சுருப்பாங்க, அது கூட அங்கே வைக்கலை. கம்ப்ளீட்டாக தொடச்சி க்ளீனாக வச்சுருக்குறாங்க. டைரக்ட் ஃப்ளைட்டுங்கிறதுக்காண்டி தான் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸை நம்ம சூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம இப்போ இந்த தோசா ஃபேக்ட்ரிக்கு வந்தோம். தோசா ஃபேக்ட்ரியில் நான் பார்த்த ஒரு ஆச்சரியமான விஷயம், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஃபோட்டோ அங்கே இருந்துச்சு. நான் சேப்பு மனிதன் அப்படிங்கிறது பாருங்க. கத்தாரில் கூட நம்மளுடைய ரஜினிகாந்தோடைய அந்த நான் சேப்பு மனிதன் போஸ்டரோடு நம்மளை வந்து welcome பண்ணியிருந்தாங்க. தோசா ஃபேக்ட்ரியில் வந்து தோசா வந்து 40 கத்தார் ரியாலுக்காக இருந்தாலும் வாங்கி சட்னி சாம்பாரோடய சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்கான. ஆனால் டைம் இல்லைங்கிறதுனால நான் அதை பார்சலாக வாங்கி கட்டிக்கிட்டேன். கட்டிட்டு உள்ளே நான் போயிட்டேன். போனதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா அந்த ஃபுட்டு கம்ப்ளீட்டாக தான் இருக்குங்கிறது தெரியும், அதே மட்டும் தான் இருந்துச்சு. அதனால் அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் அதையும் சாப்பிட்டேன். நம்ம வணக்கம், நன்றி நண்பர்களே. நம்ம இப்போ வந்து ஏரோ பிரிட்ஜ் உள்ளே கிளம்பியாச்சு. அதாவது பிஎல்பிம்பாங்க, இதுக்கு பேர் பேசஞ்சர் லோடிங் பே. இதுக்கு வந்தாச்சு. நம்மளுடைய ஃப்ளைட் அங்கே ரெடியாக நின்றுட்டு இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு விமான பயணத்தில் நம்ம சந்திப்போம். கத்தார் ஏர்லைன்ஸும் Qatar airport, Qatar duty free, அப்புறம் கார்டன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வேர்ல்டு ஃபஸ்ட் ஏர்லைன்ஸாக இருக்கிறதுக்கு, ஏர்போர்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நன்றி.